Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து அது குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த ப்ரௌன் கலராக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே சீவி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் வச்சு இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவல் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இதில் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப நேரம் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ லைட்டாக கை பொறுக்கிற சூடாக இருக்கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே இந்த சைஸில் ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சு ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. பால் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல் க்ரீம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பால் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்தாச்சு. இன்னொரு அரை லிட்டர் உள்ளே சேர்த்தியாச்சு பாருங்கள். இப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு பால் இருக்குங்க. இது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா பொங்கி வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை வந்து அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாம். பொங்கி வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மட்டும்தான் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி சைடில் ஆடையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே ஒரு கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து உள்ளே சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியாயிருங்க. பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகணும். இன்னுமே மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கை பொறுக்கிற சூடாக இருக்கையில் சப்பாத்தி மாவுலாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ரொம்ப சின்ன சைஸாக ரெடி பண்ண தேவையில்லைங்க, ஒரு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, தேங்காய் துருவல் மண்டை வெல்லத்தை உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து எடுத்து உள்ளே வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு டைம் லைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை கட் பண்ணி கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பால்கோவா வந்து எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.